ஹே காய்ஸ், இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து மேங்கோ லவர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து Mango festival வந்து Shozhinganallur தாண்டி இருக்கிற Kailash Garden வந்து இந்த ஃபெஸ்டிவல் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா nineteen nineteenth June to twenty three June வரைக்கும் இது வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ இன்னும் வந்து ஒன் டே தாங்க இருக்குது. ஸோ கண்டிப்பாக வேணுன்றாங்க போய் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே வந்து நிறைய வந்து வெரைட்டிஸ் ஆஃப் மேங்கோஸ் வந்து வச்சுருக்காங்க. Thirty ve different varieties of mangoes இருக்குது. இங்கே இருக்க மேங்கோஸ் வந்து சாம்பிளுக்கு வந்து கொடுப்பாங்க. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மேங்கோஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். மேங்கோ ஃபெஸ்டிவலுக்கு நீங்கள் வரணும்னா என்ட்ரி ஃபீ வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் வந்து கேட்குறாங்க. ஸோ அதை நீங்கள் பே பண்ணிவிட்டு உள்ளே வந்தீங்கன்னா உள்ளே நிறைய ஸ்டால்ஸ் இருக்குது. அதுக்கான வீடியோ செப்பரேட்டாக அப் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மேங்கோஸை வந்து நான் வந்து ஒன் பை ஒன்னாக காமிச்சிருப்பேன். இங்கே இருக்க மாம்பழத்தோட பேர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து வித்தியாசமாக இருந்தது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஸ்வர்ணரேகா, சிந்தாரி, காலப்பாடி இந்த மாதிரி நிறைய வந்து வெரைட்டிஸ் இருந்தது. நான் வந்து எனக்கு டேஸ்ட்டு பிடிச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா மல்லிகாவும் ஸ்வர்ணரேகாவும் தான் நான் வாங்கிட்டு போனேங்க. இந்த மாதிரி நீங்களும் டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாம்பழத்தை வாங்கி என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலே ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா மட்டும் லைக் போடுங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வந்து அப்கமிங்கில் வந்து நம்மளோட சேனலில் வந்து வந்துட்டுருக்கோங்க. ஸோ கண்டிப்பாக ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள்.